Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, TNUSRB police மற்றும் எக்ஸ் எக்ஸாமிற்கான ஜிகேக்கான மாடல் டெஸ்ட்டு 4 தான் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலில் போட்டுலாம் பார்க்கறவங்க நம்ம சேனலில் பிளேலிஸ்ட் இருக்குது, அதை போய் பார்த்துங்க. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. வாங்க இப்போ நம்ம கொஸ்டினுக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டினே பாருங்கள், ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், நிறையா தடவை எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. சரிங்களா? தென்னிந்திய நல உரிமை சங்கம் இவ்வாறு அழைக்கப்படுகிறது. அதாவது தென்னிந்திய நல உரிமை சங்கம் வந்து வேறு எந்த மாதிரி அழைக்கப்படுகிறது கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து அப்படின்னு கேட்குறாங்க. இதோட ஆன்சர் நீதி கட்சி. ஆப்ஷன் டி தான் கரெக்ட். தென்னிந்திய நல உரிமை சங்கம் வந்து வேறு எந்த மாதிரி அழைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீதி கட்சி. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீதி கட்சியை பற்றி கொஞ்சம் நோட்ஸ் இருக்குது, பார்த்துங்க. ஏன்னா இதெல்லாம் வந்து எக்ஸாமில் கேட்கக்கூடிய கொஷின் இந்த டாபிக். நீதி கட்சி, அதாவது தென்னிந்திய நல உரிமை சங்கம் வந்து முத முதல்ல எப்போ நடைமுறைப்படுத்தியிருப்பாங்க, உருவாக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1916 நவம்பர் 20 தான். சரிங்களா? அதாவது 1916 நவம்பர் 20 P. Thyagarayar, doctor T.M. Nair, C. Natesanar ஆகியோர் தலைமையில் சுமார் 30 பிராமணர் அல்லாதவர்கள் தலைமையில் சென்னை விக்டோரியா பொதுரங்கில் கூடி தென்னிந்திய நல உரிமை சங்கம் வந்து அமைப்பு உருவாக்கப்பட்டது. சரிங்களா? கேட்பாங்க, தென்னிந்திய நல உரிமை சங்கம் எப்போது உருவாக்கப்பட்டது அப்படின்னு கேட்டாங்கன்னா 1916 நவம்பர் 20. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது கூட எக்ஸாமில் கேட்டிருக்காங்க, தென்னிந்திய நல உரிமை சங்கம் எப்போது உருவாக்கப்பட்டது அப்படின்னு. அதே மாதிரி பாருங்கள், இது வந்து எதுக்காக உருவாக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சங்கம் வந்து பிராமணர் அல்லாதவர்களின் நலன்களை மேம்படுத்துவதற்காக. சரிங்களா? இந்த தென்னிந்திய நல உரிமை சங்கம் தான் வந்து பின்னால் வந்து 1917 வந்து நீதி கட்சியாக வந்து பேர் மாற்றிருப்பாங்க. அவ்வளோதான். சரிங்களா? இதுதான் வந்து தென்னிந்திய நல உரிமை சங்கம் வந்து நீதி கட்சி வரும் அழைக்கப்படுகிறது அப்படின்னு சொல்கிறது காரணம். 1917 வந்து நீதி கட்சின்னு மாற்றிருப்பாங்க. அது நீதி கட்சிங்கிறது வந்து ஒரு பத்திரிகை. சரிங்களா? இதை வந்து ஐஎன்எம் படிக்கல வந்து கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துக்கலாம். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், தமிழ்நாட்டின் வடகொடியாக கருதப்படுவது. கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து எந்த ஏரி வந்து தமிழ்நாட்டின் வடகொடியாக கருதப்படுது அப்படின்னு கேட்குறாங்க. ஆன்சர் பழவேற்காடு ஏரி. ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். தமிழ்நாட்டின் வடகொடியாக கருதப்படும் ஏரி எதுன்னு பார்த்தீங்கன்னா பழவேற்காடு ஏரி.
அடுத்த கொஸ்டின் பாருங்கள். தமிழ்நாட்டின் வடமேற்கில் அமைந்துள்ள மலை. தமிழ்நாட்டின் வடமேற்கில் அமைந்துள்ள மலை எதுன்னு கேட்குறாங்க. ஆன்சர் நீலகிரி மலை. ஆப்ஷன் பி தான் கரெக்ட். தமிழ்நாட்டின் வடமேற்கில் அமைந்துள்ள மலை எதுன்னு பார்த்தீங்கன்னா நீலகிரி மலை. நெக்ஸ்ட்டு, இந்தியாவில் பௌத்தம் புத்துயிர் பெறுவதில் முக்கிய பங்காற்றியது. அதாவது இந்தியாவில் பௌத்தம் புத்துயிர் பெறுவதில் முக்கிய பங்கு ஆற்றியது, அதாவது எந்த சமாஜம் அப்படின்னு கேட்குறாங்க, எந்த ஒரு இது அமைப்பு அப்படின்னு கேட்குறாங்க. ஒரு ஆன்சர் பிரம்மஞான சபை. ஆப்ஷன் சி தான் கரெக்ட். இந்தியாவில் வந்து பௌத்தம் வந்து புத்துயிர் பெறுவதில் முக்கிய பங்காற்றியது பார்த்தீங்கன்னா பிரம்மஞான சபை தான் வந்து இந்தியாவில் வந்து பௌத்தம் புத்துயிர் பெறுவதற்கு முக்கிய பங்காற்றியது. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். மக்களவையை தலைமையேற்று நடத்துபவர். இந்த கொஸ்டின் வந்து எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. மக்களவையை தலைமையேற்று நடத்துபவர். ஒரு ஆன்சர் சபாநாயகர். ஆப்ஷன் பி தான் கரெக்ட். மக்களவையை தலைமையேற்று நடத்துபவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சபாநாயகர். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். மத்திய பட்டியலில் தற்போது உள்ள துறைகள். அதாவது மத்திய பட்டியலில் தற்போது உள்ள துறைகள் எத்தனை கேட்குறாங்க. இதுவுமே வந்து எக்ஸாமில் கேட்கக்கூடிய கொஸ்டின் தான் அடிக்கடி. ஒரு ஆன்சர் ஆப்ஷன் டி தான் கரெக்டு, 100. இலங்கையை சேர்ந்த ஸ்ரீ மேகவர்மன் என்னும் பௌத்த அரசன் எந்த மன்னரின் சமகாலத்தவர் ஆவார்? அதாவது இலங்கையை சேர்ந்த ஸ்ரீ மேகவர்மன் என்னும் பௌத்த அரசன் வந்து எந்த மன்னரின் சமகாலத்தவர் அப்படின்னு கேட்குறாங்க. ஒரு ஆன்சர் சமுத்திரகுப்தர். ஆப்ஷன் டி தான் கரெக்ட். இலங்கையைச் சேர்ந்த ஸ்ரீ மேகவர்மன் என்னும் பௌத்த அரசன் வந்து சமுத்திரகுப்தரோட சமகாலத்தவர். சரிங்களா? இவங்க ரெண்டு பேரும் வந்து ஒரே காலத்தவர் சொல்கிறாங்க. ஸ்ரீ மேகவர்மன், சமுத்திரகுப்தர் இவங்க ரெண்டு பேரும் வந்து சமகாலத்தவர். இந்த மேகவர்மன் அப்படிங்கிறத வந்து பௌத்தர், அதாவது பௌத்த அரசன். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், அடிக்கடி எக்ஸாமில் கேட்கக்கூடிய கொஸ்டின் தான் அதெல்லாம். இந்திய அரசியலமைப்பு டேஸ் அடிப்படை உரிமைகள் மற்றும் டேஸ் அடிப்படை கடமைகளை கொண்டுள்ளது.
இதோட ஆன்சர் ஆப்ஷன் சி தான் கரெக்ட். இந்திய அரசியலமைப்பு 6 அடிப்படை உரிமைகளையும் மற்றும் 11 கடமைகளையும் கொண்டுள்ளது. இதுதான் வந்து இதில் வந்து கொஞ்சம் டீட்டெயில்ஸ் இருக்குது, இது கீழே இருக்குது பார்த்துங்க, அதை பார்த்துக்கலாம். ஏன்னா இது வந்து அடிக்கடி கேட்கக்கூடிய கொஸ்டின் தான் இந்த டாப்பிக்லேருந்து. சரிங்களா? பாருங்கள், இந்திய அரசியலமைப்பின் மூன்றாவது பகுதியில், அதாவது இந்த அடிப்படை உரிமை வந்து எதில் இருக்குது, அதாவது எந்த பிரிவில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்றாவது பிரிவு. இந்திய அரசியலமைப்பின் மூன்றாவது பிரிவில் தான் வந்து அடிப்படை உரிமைகள் இருக்குது. அதாவது பகுதி 3ல். சரிங்களா? பகுதி 3ல் தான் இருக்குது அடிப்படை உரிமைகள். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதோட எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. அந்த இதோட ஆர்டிக்கல் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா பிரிவு 12லேருந்து 35 ஆர்டிக்கல் வந்து அடிப்படை உரிமைகளோட ஆர்டிக்கல் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா எதுலேருந்து எது வரையும் பார்த்தீங்கன்னா 12லேருந்து 35 வரைக்கும் உள்ளது வந்து எல்லாமே வந்து அடிப்படை உரிமைகளோட ஆர்டிக்கல். கொஸ்டின் பாருங்கள் எப்படி கேட்பாங்கன்னா, அடிப்படை உரிமைகள் வந்து எந்த பகுதியில், இந்திய அரசியலமைப்பில் எந்த பகுதியில் உள்ளது அப்படின்னு கேட்பாங்க. கேட்டாங்கன்னா வந்து பகுதி 3. சரிங்களா? அதே மாதிரி அடிப்படை உரிமைகள் வந்து எதுலேருந்து எந்த ஆர்டிகல் எதுலேருந்து எது வரையும் இருக்குது அப்படின்னு கேட்பாங்க. கேட்டாங்கன்னா வந்து ஆர்டிகல் 12லேருந்து 35 வரைக்கும் உள்ளது எல்லாமே வந்து அடிப்படை உரிமைகள் தான். அது மாதிரி இப்போ பாருங்கள், இந்த அடிப்படை உரிமைகள் வந்து எது பாருங்கன்னா, அடிப்படை உரிமைகள் வந்து மொத்தம் 6 இருக்குன்னு சொன்னோம்ல, அதை பாருங்கள் எதுன்னு பாருங்கள். சமத்துவத்திற்கான உரிமை, ரெண்டாவது வந்து சுதந்திரத்திற்கான உரிமை, மூணாவது சுரண்டலுக்கு எதிரான உரிமை, நாலாவது மத சுதந்திரத்திற்கான உரிமை, ஐந்தாவது கலாச்சாரம் மற்றும் கல்வி உரிமைகள், ஆறாவது அரசியலமைப்புக்கு தீர்வுக்கான உரிமை. இதுதான் வந்து 6 அடிப்படை உரிமைகள். சரிங்களா? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதை வந்து அடிப்படை உரிமைகள் வந்து கொடுத்து டிஃப்ரெண்ட்டானதோட கேட்க வாய்ப்பு இருக்குது, கேட்டிருக்காங்க. இன்னொரு விஷயம் இருக்குது, அடிப்படை உரிமைகள் வந்து அரசியலமைப்பு உருவாக்கப்பட்ட போது எத்தனை அடிப்படை உரிமைகள் இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா 7 அடிப்படை உரிமைகள் இருந்துச்சு. ஸ்டார்டிங்கில் வந்து 7 அடிப்படை உரிமைகள் இருந்துச்சு. ஆனால் இப்போது வந்து 6 அடிப்படை உரிமை தான் இருக்குது. அப்போ எது ஒன்று நீக்கியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொத்துரிமை நீக்கியிருப்பாங்க. பாருங்கள், சொத்துரிமை நீக்கியிருப்பாங்க. அது வந்து எந்த அரசியலமைப்பு சட்ட திருத்தப்படி நீக்கியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 44வது அரசியலமைப்பு சட்ட திருத்தப்படி தான் வந்து சொத்துரிமை நீக்கியிருப்பாங்க. அந்த சொத்துரிமைங்கிறது என்ன ஆர்டிக்கல்னா சரத்து 31, அதாவது ஆர்டிக்கல் 31 ஏழாவது அடிப்படையாக இருந்துச்சு. இது வந்து சொத்துரிமைங்கிறது அடிப்படை உரிமைகளாக ஏழாவதாக இருந்தது. இதை வந்து நீக்கியிருப்பாங்க. எப்போ நீக்கியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1978ஆம் ஆண்டு 44வது சட்ட திருத்தத்தின்படி தான் வந்து நீக்கியிருப்பாங்க அதை, சொத்துரிமையை, அதாவது அடிப்படை உரிமையிலேருந்து நீக்கியிருப்பாங்க.
அடுத்து பாருங்கள், அரசியலமைப்பின் பகுதி 3. இது வந்து இந்த பகுதி 3 இருக்குது பார்த்தீங்களா, இந்தியாவின் மகா சாசனம் என அழைக்கப்படுகிறது. இதுவும் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. இந்த இப்போ கொடுத்துருக்க எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், எக்ஸாமில் கேட்ட கொஷின் தான். சரிங்களா? இந்த அடிப்படை உரிமைகள் 6 இருக்குது பார்த்தீங்களா, இதுக்கு வந்து இதற்கான வந்து ஆர்டிக்கிள் வந்து இருக்கும், இதுலேருந்து இது வரைக்கும் அப்படிங்கிறது. இதை வந்து நம்ம தனியாக இன்னொரு வீடியோ பார்க்கலாம். இதில் பார்த்தோம்னா வந்து ஃபுல்லாக ரொம்ப லென்த்தாக போகும். இது முக்கியமான பாயிண்ட் மட்டும் இதில் கொடுத்துருக்கேன். அதாவது பகுதி 3 எவ்வாறு அழைக்கப்படுகிறது அப்படின்னு கேட்பாங்க. இந்தியாவின் மகாசாசனம் என்று அழைக்கப்படுகிறது, அதாவது மேக்னா கார்ட்டா ஆஃப் இந்தியா. இப்படி ஒரு கொஸ்டின் கேட்பாங்க. இந்தியாவின் மகாசாசனம் என அழைக்கப்படும் இந்திய அரசியலமைப்பின் பகுதி எது அப்படின்னு கேட்பாங்க. அப்படின்னு கேட்டாலும் பகுதி 3. சரிங்களா? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். கொடுத்துருக்க பாயிண்ட் எல்லாமே நல்லா பார்த்துங்க. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். ஒற்றை ஆட்சி முறைக்கு எடுத்துக்காட்டு. கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து எது வந்து ஒற்றை ஆட்சி முறைக்கு எடுத்துக்காட்டு அப்படின்னு கேட்குறாங்க. ஒரு ஆன்சர் ஆப்ஷன் டி தான் கரெக்டு, இவை அனைத்தும். கொடுத்துருக்க எல்லாமே வந்து ஒற்றை ஆட்சி முறைக்கு எடுத்துக்காட்டு. அதாவது எதுன்னு பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து, பிரான்ஸ், ஜப்பான் இந்த 3 நாடுமே வந்து ஒற்றை ஆட்சி முறைக்கு எடுத்துக்காட்டு. ஒற்றை ஆட்சி முறை நடைபெறும் நாடுகள் இங்கிலாந்து, பிரான்ஸ், ஜப்பான். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். ஜப்பான் நாட்டின் நாடாளுமன்ற பெயர் என்ன? இந்த கொஸ்டின் பாருங்கள், ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்னா ஜப்பான் நாட்டின் நாடாளுமன்ற பெயர். ஒரு ஆன்சர் ஆப்ஷன் டி தான் கரெக்ட், டயட். ஜப்பான் நாட்டின் நாடாளுமன்ற பெயர் எதுன்னு பார்த்தீங்கன்னா டயட். இந்த நாடாளுமன்றம் பெயர் இருக்குது பார்த்தீங்களா ஒரு ஒரு நாட்டுக்கும், இதை பார்த்துங்க. இது எக்ஸாமில் பொறுத்துக்களை கேட்கலாம், அப்படி இல்லாட்டி வந்து செப்பரேட்டாக கூட கேட்கலாம். இதெல்லாம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், அதான் தனியாக கொடுத்துருக்கோம். அது நாடுகள் நாடாளுமன்றத்தின் பெயர்கள் பாருங்கள். இஸ்ரேல் நாட்டோட நாடாளுமன்ற பெயர் எதுன்னு பார்த்தீங்கன்னா கெனஸ்ட். ஜெர்மனி நாட்டோட நாடாளுமன்ற பெயர் எதுன்னு பார்த்தீங்கன்னா பந்தஸ்டாக். டென்மார்க்கோட நாடாளுமன்ற பெயர் எதுன்னு பார்த்தீங்கன்னா போக்டிங். நார்வேயோட நாடாளுமன்ற பெயர் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங். ஐக்கிய அமெரிக்க நாடுகள், அதாவது அமெரிக்கா வந்து நாடாளுமன்ற பேர் எதுன்னு பார்த்தீங்கன்னா காங்கிரஸ். ஜப்பானோட நாடாளுமன்ற பெயர் எதுன்னு பார்த்தீங்கன்னா டயட். பிரிட்டனோட நாடாளுமன்ற எதுன்னு பார்த்தீங்கன்னா பார்லிமெண்ட்டு. இது நம்மளுக்கு தெரிஞ்சது தான், அடிக்கடி கேட்கக்கூடிய கொஷின் தான். பிரிட்டனில் நாடாளுமன்றம் வந்து எவ்வாறு அழைக்கப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பார்லிமெண்ட். இது எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், நல்லா பார்த்துக்குங்க. எக்ஸாமில் கேட்கறதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குது.
அடுத்த கொஸ்டின் பாருங்கள். நாய் தனது வாலினை ஆட்டுதல் எவ்வகை இயக்கம்? அதாவது நாய் வந்து தனது வாலை ஆட்டும் பார்த்தீங்களா, அது வந்து எந்த வகையான இயக்கம் அப்படின்னு கேட்குறாங்க. ஆன்சர் ஆப்ஷன் பி தான் கரெக்டு, அலைவு இயக்கம். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். மேற்பரப்பு அலைகள் என அழைக்கப்படுவது. அதாவது கொடுத்துருக்க அலைகள் ஆப்ஷனில் உள்ள அலைகளில் வந்து எந்த அலைகள் வந்து மேற்பரப்பு அலைகள் அப்படின்னு கேட்குறாங்க. ஆன்சர் ஆப்ஷன் சி தான் கரெக்டு, எல் அலைகள். மேற்பரப்பு அலைகள் என அழைக்கப்படுவது எல் அலைகள். அடுத்த கொஸ்டின், சிமெண்ட் கண்டுபிடிக்கப்பட்ட ஆண்டு. அதாவது சிமெண்ட் வந்து எந்த ஆண்டு கண்டுபிடிக்கப்பட்டது அப்படின்னு கேட்குறாங்க. ஒரு ஆன்சர் 1824, ஆப்ஷன் பி தான் கரெக்ட். சிமெண்ட் கண்டுபிடிக்கப்பட்ட ஆண்டு எப்போன்னு பார்த்தீங்கன்னா 1824. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் தான் இதுவும். உள்ளாட்சி அமைப்புகளை அறிமுகம் செய்ததன் மூலம் இந்தியர்களுக்கு சுதந்திரத்தின் சுவையை அறிமுகப்படுத்தியவர். உள்ளாட்சி அமைப்புகளை அறிமுகம் செய்ததன் மூலம் இந்தியர்களுக்கு சுதந்திரத்தின் சுவையை அறிமுகப்படுத்தியவர் யாருன்னு கேட்குறாங்க. ஆன்சர் ஆப்ஷன் பி தான் கரெக்டு, ரிப்பன் பிரபு. ரிப்பன் பிரபு எப்போன்னு பார்த்தீங்கன்னா 1882. சரிங்களா? உள்ளாட்சி அமைப்புகளை அறிமுகம் செய்ததன் மூலம் இந்தியர்களுக்கு சுதந்திரத்தின் சுவையை அறிமுகப்படுத்திய யாருன்னு பார்த்தீங்கன்னா ரிப்பன் பிரபு. அடுத்த கொஸ்டின் பாருங்க. அதே மாதிரி ரிப்பன் பிரபு பற்றி இன்னொரு கொஸ்டினோட கேட்பாங்க, எக்ஸாமில் கேட்டிருக்காங்க, அதையும் பார்த்துக்கலாம் வாங்க. அது என்னதுன்னா, நவீன உள்ளாட்சி அமைப்புகளுக்கு அடித்தளம் இட்டதால் ரிப்பன் பிரபு உள்ளாட்சி அமைப்புகளின் தந்தை என அழைக்கப்படுகிறார். இந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க எக்ஸாமில். உள்ளாட்சி அமைப்புகளின் தந்தை என அழைக்கப்படுவோம் பிரபு யாருன்னு கேட்பாங்க. சரிங்களா? யாருன்னா ரிப்பன் பிரபு. அடுத்து பாருங்க, காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள உத்திரமேரூர் கல்வெட்டுகளில் காணப்படுகின்ற ஆதாரங்களின்படி உள்ளாட்சி அமைப்புகளில் தமிழ்நாடு ஒரு நீண்ட வரலாற்றினை கொண்டதாக அறியப்படுகின்றது. அதாவது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உள்ளாட்சி அமைப்புகளில் தமிழ்நாடு ஒரு நீண்ட வரலாற்றினை கொண்டதாக அறியப்படுகின்றது என்று கூறும் கல்வெட்டு. இப்படி ஒரு கொஸ்டின் எக்ஸாமில் கேட்பாங்க.
உள்ளாட்சி அமைப்புகளில் தமிழ்நாடு ஒரு நீண்ட வரலாற்றினை கொண்டதாக அறியப்படும், அதாவது அறியப்படுகிறது என்று கூறும் கல்வெட்டு எது அப்படின்னு கேட்டோன்னா உத்திரமேரூர் கல்வெட்டு. சரிங்களா? இது வந்து எந்த மாவட்டத்தில் இருக்குன்னா காஞ்சிபுரம். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், எக்ஸாம்பிள் எதிர்பார்க்கலாம். இது வந்து எக்ஸாம்பிள் கேட்டிருக்காங்க. உள்ளாட்சி அமைப்புகளின் தந்தை என அழைக்கப்படுவது யாருன்னா ரிப்பன் பிரபு. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. இந்தியாவில் மிகுந்த நகரமயமாக்கப்பட்ட பகுதி. இந்தியாவில் மிகுந்த நகரமயமாக்கப்பட்ட பகுதி, அதாவது நகர்மயமாக்கப்பட்ட பகுதி. ஆன்சர் ஆப்ஷன் பி தான் கரெக்டு, கோவா. இந்தியாவில் மிகுந்த நகர்மயமாக்கப்பட்ட பகுதின்னு பார்த்தீங்கன்னா கோவா. அடுத்த கொஸ்டின் பாருங்க. மகதத்தில் சுங்க வம்சத்தை நிறுவியவர். மகதத்தில் சுங்க வம்சத்தை நிறுவியவர் யாருன்னு கேட்குறாங்க. ஒரு ஆன்சர் பாருங்க, புஷ்யமித்திரர். ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். மகதத்தில் சுங்க வம்சத்தை நிறுவியவர் யாருன்னா புஷ்யமித்திரர். அடுத்த கொஸ்டின் பாருங்க. கன்வர்களின் ஆட்சி எத்தனை ஆண்டுகள் மட்டுமே நீடித்தது? அதாவது கொடுத்துருக்க ஆப்ஷன் வந்து எத்தனை ஆண்டுகள் வந்து கன்வர்களின் ஆட்சி நீடித்தது அப்படின்னு கேட்குறாங்க. ஒரு ஆன்சர் ஆப்ஷன் பி தான் கரெக்டு, 45 ஆண்டுகள். அடுத்த கொஸ்டின் பாருங்க. ராயல் வானியல் ஆய்வு மையம் எந்த நாட்டில் அமைந்துள்ளது? ராயல் வானியல் ஆய்வு மையம் வந்து எந்த நாட்டில் அமைந்துள்ளது? ஆன்சர் இங்கிலாந்து. ஆப்ஷன் சி தான் கரெக்ட். ராயல் வானியல் ஆய்வு மையம் வந்து இங்கிலாந்து நாட்டில் தான் அமைந்துள்ளது. அடுத்த கொஸ்டின், ஒளியானது காற்றை விட எத்தனை மடங்கு வேகமாக நீரில் பயணிக்கும்? இந்த கொஸ்டின் வந்து எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. ஒளியானது காற்றை விட எத்தனை மடங்கு வேகமாக நீரில் பயணிக்கும்? இதோட ஆன்சர் 5 மடங்கு. ஆப்ஷன் சி தான் கரெக்ட். ஒளியானது காற்றை விட 5 மடங்கு வேகமாக நீரில் பயணிக்கும். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். பின் வருணவற்றில் வலிமை மிகு காரம் எது? அதாவது கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து எது வந்து வலிமை மிகு காரம் அப்படின்னு கேட்குறாங்க. ஒரு ஆன்சர் ஆப்ஷன் டி தான் கரெக்டு, ஏ மற்றும் பி. NaOH KOH இது ரெண்டும் தான் வந்து வலிமை மிகு ஆரம். கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து வலிமை மிகு காரம் எதுன்னு பார்த்தீங்கன்னா NaOH KOH.
சிந்தித்தல், நுண்ணறிவு, விழிப்புணர்வு நிலை, நினைவுத்திறன், கற்பனை திறன், காரண காரியம் ஆராய்தல் மற்றும் மன உறுதி ஆகியவற்றுக்கு காரணமாக இருப்பது எது? அதாவது கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து எந்த மூளை வந்து இப்போ நம்ம சொன்னது எல்லாத்துக்குமே காரணமாக இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. இதோட ஆன்சர் பெருமூளை. ஆப்ஷன் பி தான் கரெக்ட். அதாவது சிந்தித்தல், நுண்ணறிவு, விழிப்புணர்வு நிலை, நினைவுத்திறன், கற்பனை திறன், காரண காரியம் ஆராய்தல் மற்றும் மன உறுதி, இது எல்லாத்துக்குமே வந்து காரணமாக இருப்பது எதுன்னு பார்த்தீங்கன்னா எந்த மூளை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெருமூளை தான். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஷின், சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள். அயனியாக்கும் கதிர்வீச்சின் அளவினை கண்டறியும் சாதனம். அயனியாக்கும் கதிர்வீச்சின் அளவினை கண்டறியும் சாதனம் எதுன்னு கேட்குறாங்க. ஒரு ஆன்சர் டோசிமீட்டர். ஆப்ஷன் சி தான் கரெக்ட். அயனியாக்கும் கதிர்வீச்சின் அளவினை கண்டறியும் சாதனம் எதுன்னு பார்த்தீங்கன்னா டோசிமீட்டர். அடுத்த கொஸ்டின், கார்பனின் கிராம் அணுநிறை. கார்பனின் கிராம் அணுநிறை எவ்வளோன்னு கேட்குறாங்க. ஒரு ஆன்சர் 12 கிராம். ஆப்ஷன் பி தான் கரெக்ட். கார்பனின் கிராம் அணுநிறை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 12 கிராம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வந்து இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து இதே மாதிரி உங்களுக்கு வீடியோஸ் தொடர்ந்து வேணும் அப்படின்னா வந்து நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.